பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு 9ஆம் இடம், அது பித்ருஸ்தானம்னு பேரு. 9ஆம் இடம் பித்ருஸ்தானம், பாக்யஸ்தானம்னு அதை சொல்லுவாங்க. அந்த அந்த 9ஆம் இடம் அந்த திரி ஜென்மத்தை குறிக்கிறது. அதாவது போன ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், அதனுடைய விஷயத்தையும் குறிக்கிறது. போன ஜென்மத்துல நாம நம்மளுடைய கர்ம வினைகளின்படி நமக்கு பிள்ளைங்க வருது. போன ஜென்மத்துல நாம என்ன பாவ புண்ணியங்கள் செய்தோமோ அதற்கேற்ற கர்ம வினையாகத்தான் நமக்கு புத்திரர்கள் அமைகிறார்கள். அதற்கு முந்தைய ஜென்மத்தில் நாம் என்ன கர்ம வினைகள் செய்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போலத்தான் நாம ஒரு வீட்டுல பிறக்கிறோம். அதாவது நம்ம தாய் தந்தையர் நமக்கு அமைகிறாங்க, நமக்கு உடன்பிறப்புகள் அமைகிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ அந்த பித்ருஸ்தானம் என்று சொல்லப்படுகிற அந்த 9ஆம் இடம் கெட்டு போயிட்டாலோ, கெட்டு போறதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பாவ கிரகம், அந்த ஜாதகப்படி ஒரு பாவ கிரகமானது 6ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் அல்லது 8ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் அல்லது 12ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் இயற்கையிலே பாவ இடங்கள். அவருக்கு என்ன லக்னமோ அந்த லக்னத்துக்கு 6ஆம் இடம், லக்னத்துக்கு 8ஆம் இடம், லக்னத்துக்கு 12ஆம் இடம். இந்த மாதிரி இந்த கிரகங்கள் அந்த 9ஆம் இடத்துல இருந்து அந்த கிரகமானது பித்ரு காரகன் என்று சொல்லப்படுகின்ற சூரியனை பார்க்கிறது, அல்லது இயற்கையிலேயே பாவ கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற சனி, செவ்வாய், ராகு, கேது, இந்த மாதிரி சூரியன், இந்த கிரகங்கள்லாம் இப்ப உதாரணமா 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த பித்ருஸ்தானத்திலேயே சூரியன் போய் நிற்கிறது. அது பித்ருகாரகன் அந்த பித்ருஸ்தானத்திலே போய் நின்னா காரகோ பாவனாஸ்தின்னு இருக்கான். அதுலயும் ஒரு சிம்ம ராசியாக அந்த 9ஆம் இடம் இருந்து, உதாரணமா தனுசு லக்னத்துல பிறந்த ஒருத்தர் ஆவணி மாசத்துல பிறந்திருந்தாருன்னா கடுமையான பித்ரு தோஷத்தை கொண்டவர். அந்த சூரியனோட புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்துட்டா அவரை நீங்க சேலஞ்சு பண்ணி சொல்லலாம், அவருடைய வர்க்கத்துல மிகப்பெரிய தோஷங்கள் அந்த முன்னோர்களால் நடந்திருக்கின்றன, அகால மரணங்கள் நடந்திருக்கின்றன என்று நீங்க அடிச்சு சொல்லலாம். இது உண்மை, இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த தோஷங்கள் என்ன செய்யுது? இந்த பித்ரு தோஷம் என்ன செய்யுதுன்னா நல்லா போய்கிட்டு இருக்க வாழ்க்கைய கெடுத்துரும், நல்லா போய்கிட்டு இருக்க வண்டியை கவுத்திரும், அகால மரணங்களை உண்டு பண்ணிடும். ஒரு நல்ல கணவர், ஒரு அந்த குடும்பத்தை வழி நடத்திட்டு போற ஆண் வாரிசு, ஆண் வர்க்கத்தை தான் அது ரொம்ப பாதிக்கும். அந்த பித்ரு தோஷம்ன்றது ரொம்ப ரொம்ப கடுமையானது.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது பித்ரு தோஷ பரிகாரமான திலஹோமம் ஆகும். இது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பித்ரு சாபம் அல்லது பித்ரு தோஷம் இருந்து அதே ஜாதகத்திலேயே செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம், இப்படி நிறைய தோஷங்கள் இருக்கின்றன. அந்த எல்லா தோஷமும் பெரும்பாலான கடுமையான தோஷங்கள் இருந்து அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய இடர்கள், திடீர் துர்மரணங்கள், திடீரென்று நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கை ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாவது, மிகப்பெரிய சிக்கல்களில் மாட்டிக்கொள்வது, ஏதேனும் ஒரு வகையில அந்த தோஷத்திற்கு தக்கவாறு நடக்கின்ற அந்த விஷயங்களை வென்று வாழ்க்கையில் இனி எதிர்காலத்தில் இது போன்ற இந்த துர்மரணங்களோ, இது பெரும்பாலும் இந்த பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் என்பது ஆண் வர்க்கத்தைத்தான் பாதிக்கிறது என்பது பெரும்பாலான கருத்து. இதில் மாத்ரு தோஷமும் இருக்கிறது, அது பெண் வர்க்கத்தை பாதிக்கும். இப்படி இருக்கின்ற இந்த தோஷங்களை, செவ்வாய் தோஷம், அதுபோல களத்திர தோஷம், புத்திர தோஷம், இதுபோல எந்த வகையில் பாதிப்பு இருந்தாலும் இதனால திருமண தடைகள் ஏற்படுவது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, அகால மரணங்கள் நேருவது, இது போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் அதன் பின்னர் நிகழாது. நம்பிக்கையோடு இந்த தோஷங்களை நீக்குவதற்காக இந்த பூஜையை செய்தால் உங்களுக்கு எல்லா வகையிலும் சுக சௌரியங்கள் நிகழும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் கூட மாங்கல்ய தோஷம் போன்ற அபமிருத்திய தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நான் சொன்ன மாதிரி அந்த துர்மரணங்களை நிகழ்த்துவதே அபமிருத்திய தோஷத்தினாலும் இருக்கலாம். அதாவது ஒரு சின்ன வயசுல மரணிக்கிறது, அதுக்கெல்லாம் இது ரொம்ப பலனுள்ளதா இருக்கும்.